வாண்ண. என்னன்னு அப்படி பாத்துட்டு இருக்க? நம்ம வீடுதான்.
வீடெல்லாம் எவ்வளோ மாறிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல.
அண்ணா, ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. ஃபீல் பண்றதுக்குனே நம்ம வீட்ல ரெண்டு கேரக்டர் இருக்காங்க, அம்மா அப்பா. அவங்க வேலைய அவங்க பாத்துக்கிட்டோம்.
பூஜா, அண்ணன் முதல்ல குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டோம். காயத்தை பார்த்தாங்கன்னா அப்புறம் அம்மா அது என்ன ஏதுன்னு விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
கேட்டாங்கன்னா உண்மையை சொல்லுவோம். நான் என்ன தகராறு பண்ணிட்டு ஜெயிலுக்கா போயிட்டு வரேன்?
சாந்தி, யார்கிட்டமா பேசிட்டு இருக்க?
அம்மா,
மோகன், எப்படா வந்த? எப்படிடா இருக்க? என்னடா இதெல்லாம் கோலம்? என்னாச்சு?
அதை விடுமா, வர்ற வழியில ஒரு சின்ன தகராறு, அதான் போலீஸ் என்கொயரின்னு ஆயிடுச்சு. அதை விடுமா, உன்னை பார்த்த உடனே எல்லாம் சரியாயிருச்சு. நீ எப்படிமா இருக்க? அப்பா எப்படி இருக்காரு? ராஜா எப்படி இருக்கான்?
என்னடா எங்களை பத்தி விசாரிச்சிட்டு இருக்க? உனக்கு என்னாச்சு அது சொல்லு முதல்ல.
அம்மா, அண்ணன் இந்த நிலைமைக்கு ஆளானதுக்கு காரணமே நான் தான். இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் உங்ககிட்ட இந்த விஷயத்தை என்னால மறைக்க முடியல.
அக்கா, என்னக்கா நீ இப்ப போய் அதை பத்தி பேசிக்கிட்டு?
சும்மா இருடி.
சாந்தி, நான் அம்மாட்ட சொல்றேன். அது ஒன்றும் இல்லைம்மா, நான் தங்கிட்டு இருந்த ஹோட்டல்ல இருந்து ஃபோன் பண்ணுறதுக்காக வெளியில வந்தேன். அப்போ பார்த்தா ஏற்ற மாதிரி சாந்தி நடந்து வந்துட்டு இருந்தா. அப்போ திடீர்னு ஒரு பைக்காரன் சாந்தி இடிச்சுட்டு போயிட்டான். அப்போ அவனை துரத்தி பிடிச்சனாலதாம்மா இது மாதிரிலாம் ஆச்சு. அதுக்கப்புறம் போலீஸு, கம்ப்ளைண்ட்டு, ஃபர்ஸ்ட் எய்டுன்னு இப்போ வீடு வரைக்கும் வந்துருச்சு.
கல்யாண பொண்ணு தனியா எங்கேயுமே போவாதேன்னு உனக்கு எத்தனை தடவுமா சொல்றது, கேட்க மாட்டேங்கிறியே. பாரு இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு.
அம்மா, உன்னை விட்டு நீ பேசிக்கிட்டே இருப்ப. நீ முதல்ல கிளம்பு, அண்ணனுக்கு சாப்பிட ஏதாவது ரெடி பண்ணலாம்.
இருடி, அவன் எப்படி இருக்கான், அவனோட குழந்தை எப்படி இருக்கு, அவனோட பொண்டாட்டி எப்படி இருக்கா, இதெல்லாம் கேட்கணும்.
அந்த விஷயம்லாம் நான் உன்கிட்ட சொல்றேன், நீ முதல்ல எழுந்துரு.
இருடி.
வா வா.
அண்ணன், எதுக்காக நீ அம்மா கிட்ட போய் சொன்ன?
ம் ஏம்மா, பைக்காரன் உன்னை இடிச்சான்னு சொன்னதே அம்மானால தாங்கிக்க முடியலையே. நடந்த உண்மையெல்லாம் சொன்னா அம்மா எப்படிம்மா தாங்கிக்குவாங்க? சில நேரத்தில் பொய் சொல்றதாம்மா எல்லாருக்குமே நல்லது.
அண்ணா, உனக்கு பிடிச்ச சாம்பார்.
ம்
அண்ணா, உனக்குன்னு பார்த்து பார்த்து அம்மா எல்லாம் நல்லா ருசியா செஞ்சிருப்பாங்க,
ம்
ஆமாண்டா, சாப்பிடு,
நல்லா சாப்பிடு.
உங்களெல்லாம் இப்படி பார்க்கறதுக்கு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
நீ சாப்பிடுப்பா.
லட்சுமி, யாரை கேட்டுக்கிட்டு இவனை வீட்டுக்குள்ள விட்ட?
பத்து வருஷம் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான். வந்த புள்ளைய வரவேற்கலனாலும் பரவாயில்ல, இப்படி அசிங்கப்படுத்தாதீங்க.
யாரு? நான் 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 அசிங்கப்படுத்துறேனா? பத்து வருஷத்துக்கு முன்னால நான் அசிங்கப்பட்டேன். அப்ப நான் பட்ட வேதனை எனக்கு மட்டும்தான் தெரியும். இனிமே இவன் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது.
ஏங்க நீங்க இன்னுமா அதை மறக்கல?
மறக்கிற மாதிரி காரியத்தை அவன் பண்ணியிருக்கிறான். நான் சாகிற வரைக்கும் மறக்க முடியாத ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணியிருக்கான். என்னை பொறுத்த வரைக்கும் இவனை என்னைக்கோ தலைமொழிக்கு அனுப்பிச்சாச்சு. வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது இவனுக்கு இருந்துச்சுன்னா இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. முதல்ல இவனை வெளியே போக சொல்லு. இவன் முகத்துல முழிக்க கூட நான் தயாரா இல்லை.
ஏங்க அவன் நம்ம பிள்ளைங்க.
இவன் உனக்கு வேணா பிள்ளையா இருக்கலாம், ஆனா எனக்கு பிள்ளையா இருக்கிற தகுதியை இவன் இழந்து பத்து வருஷத்துக்கு மேலாச்சு. ஒரு நிமிஷம் கூட என் கண்ணு முன்னால நிக்க கூடாது. அவனை முதல்ல இங்கேருந்து வெளியே போக சொல்லு.
அவன் இன்னைக்கு தாங்க வீட்டுக்கு வந்திருக்கான்.
இன்னைக்கு மட்டும் இல்ல, இவன் இனிமே என்னைக்குமே இந்த வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது.
அப்பா, ஏன்பா அண்ணன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அப்பா, அண்ணனை மன்னிச்சிடுங்கப்பா, மறந்துடுங்கப்பா.
எதை மறக்க சொல்ற? அவன் பண்ண தப்ப மறக்க சொல்றியா? இல்ல ஊரே காரி துப்புற மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டு போனானே அதை மறக்க சொல்றியா? என் மேல உயிரையே வச்சிருந்த என் உயிர் நண்பன் அவன் பொண்ணோட உயிர் போச்சே அதை மறக்க சொல்றியா? என் நண்பனை பார்க்கும் போதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நான் படுற வேதனை இருக்கே அதை மறக்க சொல்றியா? இல்ல ஒவ்வொரு நாளும் நான் செத்து செத்து பழச்சிக்கிட்டு இருக்கேனே அதை மறக்க சொல்றியா? டேய் போடா, மரியாதையா வெளியே போயிடு. என் கோபத்தை இன்னும் அதிகப்படுத்தாம மரியாதையா வெளியே போயிடு. உன் நேரம் நல்லா இருக்கிறதுனால இவ்வளவு நேரம் நான் வாயால பேசிக்கிட்டு இருக்கேன். கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கு முன்னால நீயாவே வெளியே போயிடு. போடா. சோத்துக்கு உப்பு போட்டு தானே திக்கிற, சொரண இல்ல? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? லட்சுமி, இன்னும் ஒரு நிமிஷம் கூட அவங்க இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன்.
அம்மா, என்னால தானே இவ்வளோ பிரச்சனை. நான் போறேம்மா.
போவாதடா.
டேய் போடா.
எங்க அவன் போறாங்க, போவேணான்னு சொல்லுங்க.
டேய், நான் அவனை வெளியே போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஏய் போடா வெளியே
மோகன் இருப்பா.
போடா.
மோகன்,
ஏய் நில்லடி, என்ன பாசம் பொங்குதா? ஒரு வார்த்தை பேசுன என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போடி உள்ள,
ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க?
உள்ள போ.
அம்மா.
எல்லாருமா சேர்ந்து.
கேமராமேன் சார், நீங்கள் லைட்டிங் ரெடி பண்ணிட்டுருங்க, நான் அதுக்குள்ளே பாம்பேக்கு ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ வினோத், எப்படா இருக்க?
ஹாய்டா, வா வா. என்ன ரொம்ப நாள் ஆளே காணோம். ஒரு நிமிஷம். ஹலோ பாய், ரெண்டு சேர் கொண்டு வாங்க.
ஏய் மச்சான், நம்ம ஆரம்பிச்சிருக்க அந்த கிரீன் சேர் கம்பெனி மூலிமா நமக்கு நல்ல எதிர்காலம் இருக்குடா. அதை நான் பெருசாக நம்புறேன்டா.
உட்கார்ற. ம், நானும் அப்படி தானே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நம்மளே எல்லாத்தையும் முடிவு பண்ணுறதுல அர்த்தம் இல்லை. நம்மளுக்கு மேலே ஒருத்தர் இருக்கான், அவன் தான் முடிவு பண்ணணும்.
டேய் வினோத், ஏன்டா இவ்வளோ அவநம்பிக்கையாக பேசுகிற?
நானும் அந்த நம்பிக்கையில் தாண்டே இருந்தேன். ஆனால் அந்த நம்பிக்கை வீணாயிருமோன்னு பயமாக இருக்குது.
நிச்சயமாக அந்த மாதிரி நடக்கிறது சான்ஸே இல்லைடா. ஏன்னா அஜய், உன் தங்கச்சி பிரியா, இவங்க ரெண்டு பேர் மேலேயும் அந்த கம்பெனி நல்ல நம்பிக்கை வச்சுருக்காங்க.
டேய், அந்த கம்பெனிக்காரனுங்க அஜய் மேலேயும் பிரியா மேலேயும் வச்சிருக்க நம்பிக்கையை நம்ம மேலே வைக்கலையே.
என்னடா சொல்கிற?
அதெல்லாம் இப்போ வரப்போகிற ஃபோன் காலில் தான் தெரியும்.
டேய் வினோத், நான் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த கம்பெனி மூலிமா நம்ம டெவலப் ஆகி பெரிய நிலைமைக்கு வருவோம்.
டேய், நம்ம டெவலப் ஆகிறதுல சந்தேகம் இல்லை, கண்டிப்பாக டெவலப் ஆகும். ஆனால் இந்த கம்பெனி மூலமாக நம்ம டெவலப் ஆவோமாங்கிறதா சந்தேகமாக இருக்குது.
டவுட்டே படாத, அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிலேயே நம்பர் ஒன் கம்பெனியாக நம்ம தான் வரப்போகிறோம். அஜய், பிரியா இவங்க ரெண்டு பேரையும் வச்சு கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம்.
நானும் அந்த ஆசையில் தாண்டே இருக்கேன். ஆனால் என் நம்பிக்கை வீணாயிருமோன்னு பயமாக இருக்குது.
டேய் வினோத், நடக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக நடக்கும்.
அதுக்கு வாய்ப்பே இல்லைடா. நான் இன்ட்ரடியூஸ் பண்ண என் தங்கச்சியை இந்த ஆட் ஃபிலிமில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. ஆனால் அந்த கம்பெனிக்காரனுங்க அதே அஜய் பிரியா தான் வேணும்னு கேட்குறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல.
இவங்க ரெண்டு பேரையும் விட்டால் வேறு ஆர்டிஸ்டே இல்லையா? வேணா கம்பெனியில் பேசி பாடுறா.
பேசிட்டேன்டா. அஜய் பிரியா இல்லாட்டி வேறு ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணி தரேன்னு சொன்னேன். மறுபடியும் கூப்பிட்றான்னு ஃபோனை வச்சுட்டாங்க. மெசேஜ் பண்ணேன், என்ன ஆச்சுன்னு கேட்டு. இன்னும் ஃபோன் வரல. நீ வரும்போது இன்னொரு தடவை மெசேஜ் பண்ணேன், ரிப்ளை வரல. வந்தால் தான் தெரியும் வேறு ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணலாமா இல்லையான்னு.
கிடைக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும்.
பார்க்கலாம் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையான்னு.
டேய், அவங்க தானே ஃபோன் பண்ணுறாங்க.
பேசுகிறா.
ஹலோ
ஹலோ, நாங்கள் பாம்பேலேருந்து பேசுகிறோம்.
ஹலோ சார், நான் வினோத் தான் பேசுகிறேன், சொல்லுங்கள்.
நீங்கள் வேறு ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணுறதா வேணாமான்னு கேட்டீங்கல்ல, அதே அஜய் பிரியா ஜோடி வச்சு தான் பண்ணணும்னு எங்கள் பாஸ் சொல்லிட்டார்.
ஆமாம் சார். ஹலோ சார், அவங்க ரெண்டு பேரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சதே நான் தான். அவங்களுக்கு மேலே நல்ல பெஸ்ட் ஆர்டிஸ்ட்டை போட்டு நான் நல்லா பண்ணித்தரேன் சார்.
சாரி வினோத், எங்கள் பாஸ் ஒரு முடிவு எடுத்தாருன்னா எடுத்தது தான், அது யாராலையும் மாற்ற முடியாது.
ஹலோ
சாரி வினோத், உங்கள் ஆடு கேன்சல் ஆயிடுச்சு.
hello sir, hello sir. ச்சே,
டேய் வினோத், என்னாச்சு?
என்ன ஆகணும்டா, எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. வேறு ஆர்டிஸ்ட் வச்சு நல்லா பண்ணித்தரேன்னு சொன்னால் நோ, அஜயும் பிரியா தான் நடிக்கணும்னு கன்ஃபார்ம்டாக சொல்லிட்டாங்க. இல்லைன்னா ஆர்டர் கேன்சலாம். எல்லாம் எல்லாம் அந்த பிரியாவால் வந்தடா அவளை.
டேய் டேய் வினோத், டேய்.
பிரியா பிரியா, அம்மா எங்க வா எங்க வா,
ஏன் ஏன்டா இப்படி கத்துற?
கத்தாம என்ன பண்ண சொல்ற?
டேய் என்னாச்சு, ஏன் இப்படி கத்துற?
போச்சு பாட்டி போச்சு, எனக்கு கிடைச்ச பெரிய ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு. நடிக்க சான்ஸா சான்ஸான்னு கேட்டால நீங்களும் சான்ஸ் கொடுக்க சொன்னீங்கல்ல, பாருங்க அதுக்கு பரிகாரமா எனக்கு கிடைச்ச பெரிய ஆர்டர் கேன்சல் ஆக வச்சுட்டா. அந்த கம்பெனிக்காரங்க இவ தான் நடிக்கணும் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. ஆனா இவ நடிக்க மாட்டேன்னு சொல்றா. என்ன திமிரு அவளுக்கு. ஏய் பிரியா பிரியா வாடி.
ஏன் கத்துற? இந்த கத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
வினோத்
ஏய் யார் கத்துறா? ஏன் பிரியா இப்படி பண்ண? ஆ, உன்னால எனக்கு எவ்வளவு நஷ்டம் தெரியுமா? இதை பார் பிரியா, எனக்கு பணம் போனதை பத்தி கூட கவலை இல்லை, பேர் போச்சு. அவங்களுக்கு இந்த ஆட் பண்ணி தரேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், இப்போ எல்லாம் கெட்டு போச்சு. என் கேரியரே ஸ்பாயில் ஆயிடுச்சு பிரியா. பிரியா ப்ளீஸ், ஏன் பண்ண மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் சொல்லு.
அது என் பர்சனல் மேட்டர்.
ஏய், என்ன பர்சனல் மேட்டர்? ஆ, இதை பார் பிரியா, என்ன டென்ஷன் ஆக்காத, காரணம் சொல்லு.
முடியாது
பிரியா, என்னை நம்ப வச்சு நீ கழுத்து அறுத்திருக்க, இப்போ சொல்ல போறியா இல்லையா?
முடியாது முடியாது முடியாது.
வினோத்
என்னடி முடியாது?
வினோத், என்ன பிரியா?
வினோத் வினோத்,
வினோத் வினோத், கதவை திற.
கதவு தரப்பா, கதவு தர.
வினோத், கதவை திற.
வினோத்,
வினோத்,
என்னடி நீ?
என்ன பிரியா நீ? வினோத், சொல்றதை கேளு, கதவை திற.
ஐயோ,
வினோத்,
கதவு தரப்பா.
கதவை திற. வினோத், வினோத், என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ கௌதம், ஆ இந்த மந்த் மும்பை ட்ரிப் அப்பா என்ன பார்த்துக்க சொன்னாரு. நீ அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் என்னோட மெயிலுக்கு ஃபார்வர்ட் பண்றியா? ஆ டேய், என்னாச்சுடா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கு? என்ன கௌதம், ஏன் சைலண்டா இருக்க? ஏய், உன்னோட லைன்ல நான் போறது உனக்கு பிடிக்கலையா? ஆ ஏய், நீ கல்யாண மாப்பிளடா, நீ ரொம்ப தூரம் டிராவல் பண்ணக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்காரு. அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். இதப்பா, நீ தான் போறேன்னு சொல்லு, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை, நீ போ, நான் நான் விளைக்கிறேன்.
அசோக், ஒன் வீக் மும்பை போற பிசினஸ் விஷயத்தை நீ என் கூட டிஸ்கஸ் பண்ற. ஆனா அப்பா நான் வாழ்க்கை பூரா வாழ போற மனைவியை தேர்ந்தெடுக்கிற உரிமையை கூட எனக்கு கொடுக்க மாட்டாரு.
கௌதம், அன்னைக்கு அப்பா சொல்ற பொண்ணை நீ கட்டிக்குவேன்னு சொல்ல போய் தானே அப்பா இந்த கல்யாணத்துக்கே ஏற்பாடு பண்ணாரு. பத்திரிகையெல்லாம் ஊருக்கே கொடுத்ததுக்கு அப்புறம் ஏன் இப்படி பேசுற?
இது பாரு, அப்பா சொன்ன பொண்ணை கட்டிக்க தயாரா இருக்குன்னு நான் சொன்னது உண்மைதான். ஆனா அவரு ஒரு சமயக்காரன் வீட்டுக்கு மருமகனா அனுப்ப தயாரா இருப்பார் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
கௌதம், அப்பா ஒரு முடிவெடுத்தா கண்டிப்பா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். அதுவும் இல்லாம உனக்கு மாமனார் வீட்லேருந்து சொத்து வரணும்னு நமக்கு ஒன்றும் கட்டாயம் இல்லையே. நமக்கு தேவைக்கு மீறின வசதி இருக்கு. இப்போ பிசினஸ் நல்லா போயிட்டு இருக்கு. இன்னமும் நிறைய சம்பாதிப்போம். நீ ஏன் சாந்தி வீடு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
என்ன அசோக் இப்படி புரியாம பேசுற நீ? சாந்தி யாரு? ஆஃப்டர் ஆல் ஒரு ஸ்கூல் டீச்சர். அதுவும் வேற ஒருத்தர் கூட நிச்சயம் வரைக்கும் போய் அது நின்னு போய் அசிங்கப்பட்டவ. நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ், பிசினஸ் சர்க்கிள் எல்லாம் அவ பேக்ரவுண்ட் பத்தி கேட்டா என்ன பதில் சொல்வேன்?
உண்மையை சொல்லு, நிச்சயமா உன் ஃப்ரெண்ட்ஸ் உன்னை பாராட்டுவாங்க.
என் சூழ்நிலை உனக்கு இருந்தா இப்படி பேச மாட்டேன்.
இல்ல கௌதம், பணம் சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. ஆனா வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷத்தையும் சம்பாதிக்க ஒரு வழிதான் இருக்கு. அத நீ கட்டிக்க போற மனைவி கையில தான் இருக்கு.
நிம்மதியும் சந்தோஷமும் நம்ம மனசுல தான் இருக்கு. இதுக்கு நம்ம வேற எங்கேயும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை.
நீ பேசுறது தத்துவம், நான் சொல்றது அனுபவம். வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு அறிவும் திறமையும் விட அனுபவம் தான்டா முக்கியம்.
உன் அனுபவம் எனக்கு ஒத்து போகாத. இத பார், ஒன்னு நினைச்சு என் வாழ்க்கையை கணக்கு போடாத. அப்பா கிட்ட எனக்காக எடுத்து பேசு. இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லு.
ஏய், என்னடா பேசுற நீ? நாள் குறிச்சு மண்டபம் பார்த்து பத்திரிகை அடிச்சு ஊருக்கெல்லாம் கொடுத்தாச்சு. இப்ப போய் கல்யாணத்தை நிறுத்த சொல்ற? உனக்கு என்ன பைத்தியமா? ஏ, பொண்ணு வீட்டுக்காரங்க நம்மளை பத்தி என்னடா நினைப்பாங்க?
அவங்க எதுவும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஏற்கனவே அவங்களுக்கு பழகி போன விஷயம்.
வேண்டாம் கௌதம், இன்னொரு தடவை அப்படி சொல்லாத. இந்த கல்யாணம் நின்னு போனா நமக்கும் தான் அசிங்கம்.
அப்பா பெரிய பெரிய விஐபிஸ்க்கெல்லாம் இன்விடேஷன்ஸ் வச்சுட்டாரு. கல்யாணத்துக்கு வேண்டிய ட்ரெஸ், ஜுவல்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டாரு. இந்த நேரத்தில் இப்படி பேசுறது நல்லா இல்ல.
அப்படின்னா என்னோட ஃபியூச்சர் பத்தி உனக்கு அக்கறை இல்லை, அப்படிதானே?
டேய், நான் அப்படி சொல்லலடா கௌதம். இந்த சூழ்நிலையில கல்யாணத்தை நிறுத்த முடியாதுன்னு சொல்றேன். இதை பார் கௌதம், அவசரப்பட்டு எந்த முடிவும் நீ எடுக்காத. அப்பாவோட முடிவும் உறுதியும் உனக்கே தெரியும். நாளைக்கு நீ தனியாள நின்னா என்னால் தாங்கிக்க முடியாது. மத்தவங்க நம்மளை பார்த்து ஏளனமா பேசுற அளவுக்கு நீ நடந்துக்காத, ப்ளீஸ்.
விடுங்கண்ணே, யாரும் எதுவும் பேச வேணாம். என் பிரச்சனையை நானே பாத்துக்கிறேன், விடுங்க.
டேய் கௌதம், கௌதம்.
எது?
அந்த ஸ்ரீகாந்த் பேரை எழுதிட்டீங்களா?
ஆ, அது முதல்லயே சொன்னேன் என்கிட்ட. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கடைக்கு சப்ளை பண்ணுறவங்க யார் பேரையும் விட்டுறக்கூடாது. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆ, கந்தசாமி அவர் பேர் எழுது. அப்புறம் அன்னைக்கு தேங்காய் சப்ளை பண்ணுறவர் அவரை மறந்துடக்கூடாது.
ஃபோன் அடிக்குதுங்க உள்ள.
அது சாந்தி உள்ளே இருக்கா, அவ பார்த்துக்குவா. ஆ, நீ எழுது.
என்னாச்சு? சாந்தி என் ஃபோன் எடுக்க மாட்டேங்குது.
எல்லாரும் அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு நம்மளை கூப்பிடும்போது நம்ம போகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு யாரையும் மிஸ் பண்ணிடக்கூடாது, அதான் முக்கியம்.
ஆமாங்க,
யார் எழுதுனா, என்ன பேர் எழுதுனா?
அந்த முருகன், மளிகை கடை முருகன் பேர் எழுதிருக்கேன். ஓகே தானே?
ஆ
சாந்தி எங்கே போயிருக்கோம்? அப்பா எடுத்துட போறாரு. அப்பா எடுத்துட்டா பிரச்சனை ஆயிருமே.
ஃபோன் அடிச்சிட்டே இருக்கு, போங்க.
ஆ ஆ ஆ இதை எழுது. என்ன யாருன்னு நான் பார்க்குறேன் அதுக்குள்ளே. அம்மா சாந்தி, ரொம்ப நேரமாக ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்க, யாருன்னு போய் பாரேன்.
பா. சரிங்கப்பா.
சமய சந்தர்ப்பம் தெரியாமல் ஃபோன் வேற.
ஹலோ,
சாந்தி, நான் அண்ணன் பேசுகிறேம்மா.
எப்படிண்ணா இருக்க? அப்பா உன்னை வீட்டை விட்டு துரத்துனதை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே.
அதை விடுமா, நம்ம அப்பா பற்றி நமக்கு தெரியாதா? சாந்தி, நான் உன்னை நேரில் பார்த்து பேசணுமா?
சாந்தி, யாரும்மா ஃபோனில்?
என் ஃப்ரெண்டுப்பா.
ஆ
ம் ஆ சொல்லுண்ணே.
என்னம்மா இடையில ஏதோ கட்டான மாதிரி இருக்கு, வாய்ஸே வரல.
ஆ, தெரியலண்ணே, ஏதாவது நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கும்.
என்கிட்ட மறைக்காதம்மா. அப்பா நீ யார்கிட்ட பேசுறேன்னு கேட்டிருப்பாரு, நீ ஏதாவது பொய் சொல்லியிருப்ப. நம்ம வீட்டை பற்றி எனக்கு தெரியாதா? சரி, நான் சொல்கிற இடத்துக்கு வாம்மா, நான் உன்னை நேரில் பார்க்கணும்.
ஆம், ஏண்ணே, ஏதாவது ரொம்ப முக்கியமான விஷயமா?
முக்கியந்தாம்மா. அப்பாவுக்கு தெரியாமல் எப்படி வரதுன்னு தானே யோசிக்கிற, அதானே?
ம் ம் சரிண்ணே, நான் எங்கே வரணும்னு சொல்லு.
அது அது வந்து ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயில் இருக்குல்லம்மா, அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது என் ஃப்ரெண்டு வீடு. அங்கே வந்துருமா, அங்கே மீட் பண்ணலாம்.
சரிண்ணே, நான் வந்துடுறேன்.
Okay, bye.
ஓகேண்ணே.